Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு sweetrecipes தான் வந்து பண்ண போகிறோம். kajukatli, அதாவது பார்த்திங்கன்னா munthiriparuppusweet தான். நம்ம வந்து கடையிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை அதிகமாக கொடுத்து வாங்குவோம். ஆனால் வீட்டிலே வந்து பண்ணிட்டா நம்ம வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வந்து நம்மளே பண்ணிடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கி வந்து அந்த பர்ஃபி பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த பிடிக்கிற மாதிரி ஆகிட்டு, ஆனால் வந்து டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பை நல்லா வறுபட்டுச்சுன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டில் எனக்கு வந்துச்சு. ஆனால் அதோட டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் அந்த பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ விட்டு விட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து வந்து எண்ணெய் மாதிரி வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரிப்பு வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது வந்து அடுப்பில் போட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக வராமல் இருக்கும். சிலது வந்து அரை விடாமல் இருக்கும். அதனால தான். இப்போ இதை வந்து நம்ம வந்து தூரப்பட வேண்டாம், அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பிளேட் எடுத்துடுங்க. பிளேட் எடுத்துகிட்டு பிளேட்டை வந்து திருப்பி வச்சுடுங்க. திருப்பி வச்சுட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நெய் ஊற்றி அதை வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து அது வந்து கிண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணி எடுக்க முடியாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து சீனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி எடுத்துடுங்க. அதுலேருந்து பாதி அளவு தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கரைய விடுங்க. சீனி தண்ணி எல்லாமே சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பு வரும் ஃபஸ்ட்டு. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த ஒரு கம்பி பதம் வரணும். அந்த கம்பி பதம் வந்துச்சுன்னா தான் அந்த பர்ஃபியோட டெக்ஸ்சர் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பு அதை வந்து போட்டுக்கிடலாம். இது நீங்கள் கம்மி குவான்டிட்டியில் பண்ணாலே கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 கூட கிடைக்கும். அதனால் வந்து கம்மியாக பண்ணாலே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒட்டுற மாதிரியே தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆறு டைமில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த டைம் நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த வாசனைக்காக ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன், அதை விட கம்மியான அளவே போதும். நெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணாமல் விட்டதுனால தான் எனக்கு வந்து அடியில் வந்து லைட்டாக வந்து பிடிக்கிற மாதிரி ஆகிட்டு. இதை வந்து அப்படியே நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து இதை வந்து தூரவும் போடலை. டேஸ்ட் நல்லா இருந்தனால தான் நான் அந்த வீடியோவை நான் வந்து எடுத்து நான் வந்து அப்படியே வந்து போடுறேன். இப்போ வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து போட்டுடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா பட்டர் பேப்பரில் கூட வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கக்கூடிய அந்த கட்டை இருக்கும்ல, அதை வச்சு கூட நீங்கள் வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அதுவும் ஒட்டாமல் தான் வரும். இப்போ இதில் பண்ணும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து லைட்டாக வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிக்கிடலாம்.
நெய் ஊற்றிட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு, ரொம்ப வந்து திக்னஸாக வேண்டாம், அந்த அரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் நம்ம வந்து அதை வந்து நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது தான் நம்ம வந்து கட் பண்ணும்போது அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான். இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு உடனே வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஆறுச்சுன்னா இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அது வந்து நல்லா வந்து செட் ஆயிரும். நம்ம வந்து எடுக்கும்போது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிட்டு நம்ம வந்து கத்தி வச்சு எடுக்கும்போதே அழகாக வந்து அது வந்து கையில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் கூட அது வந்து லைட்டாக வந்து பிடிச்சதுனால நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு கால் கப்பு வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப வந்து நிறைய பண்ணுற மாதிரி இருக்காது, கொஞ்சம் பண்ணாலே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.